உங்களுக்கு தேவையான நன்மைகள், உங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்கள் அதை கர்த்தர் கொடுக்க போகிறார். எத்தனை பேர் ஆமேன் சொல்றீங்க? அந்த நீதியின் கரம் நம்மளை காக்கும். அது மட்டுமல்ல, நம்மளை தப்புவிக்கும். அது மட்டும் இல்ல, நம்மை ஆசீர்வதிக்கிறது மட்டுமல்ல, நம்மை பிறருக்கும் ஆசீர்வாதமாய் மாற்றும்படி நம் எல்லைக்குள் வரப்போகிற இந்த வெளிச்சம், அதனால் நாம் வெளிச்சம் அடைய போகிறதுனால் அருகில் இருக்கிற இருள்கள் கூட அந்த வெளிச்சத்தின் பிரகாசத்தை பெற்றுக்கொள்ளும்படி, நம்மால் மற்றவர்கள் ஆசீர்வதிக்கப்படும்படி ஒரு ஸ்டாண்டர்ட்ல தெய்வம் நம்மளை கொண்டு வர போகிறார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஹல்லேலூயா. அவருடைய நீதியின் வலது கரத்திலிருந்து வரப்போகிற தகப்பனின் ஆசீர்வாதம். ஆமென். தேவன்.